Welcome to Ashidhas kitchen. Ashidhas கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான pongal எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அது வைக்கிறதுக்கு நான் இப்போது ரெண்டரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசினாலும் நீங்கள் போட்டுக்கலாம், புழுங்கரிசினாலும் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு போடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டரை டம்ளர் ப பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ ரெண்டரை டம்ளர் ப்ளஸ் ஒரு ஒரு டம்ளர், மொத்தம் மூன்றரை டம்ளருக்கு நான் ஒரு எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சிட்றேங்க. அப்போ தான் கொஞ்சம் குழையும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பொங்கலுக்கு அரைக்க தேவையான பொருட்கள் இஞ்சி, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை. இப்போ இஞ்சி, மிளகு, ஜீரகம் இது மூணுத்தை மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். கருவேப்பிலையை வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இஞ்சி ஆட் பண்ணியாச்சு. இஞ்சி, அதுக்கப்புறமா மிளகு, அப்புறம் ஜீரகம், இது மூணுத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் தாளிக்கிறதுக்கும் மிளகு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஜீரகம் தாளிக்க தேவையில்லை, மிளகு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்தா போதும். இப்போ இதை வந்து மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சதை நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, கொஞ்சம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுத்துட்டு பாருங்கள், கொஞ்சம் கோல்டன் கலர் வந்துட்டு இப்போ இதில் மிளகு போட்டு வெடிக்க விட்டுறலாம். மிளகு கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலையை இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை இப்போ இதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கருகாமல் கரெக்டான அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை பொங்கலில் ஊற்றிடலாம். இப்போது ஒரு சட்டியை திரும்ப அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான pongal ரெடி. ஒரு வாட்டி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, pongal ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ashidhas Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.